அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். நீங்கள் நம்ம பேச போகிற டாபிக் ஆல்ரெடி நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க. நேரடியாக டாபிக் உள்ள போயிடலாம். விஜய் அவர்களுடைய பரப்புரையில் கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலே கரூர் மாவட்டத்தில் இறந்து போன சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. பரப்புரை அப்படிங்கிறது வந்து மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம். அந்த இடத்துல வந்து 40 உயிர்கள் போகிற அளவுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்திருந்தது. அந்த அளவு பாதுகாப்பை வந்து விஜயருடைய கட்சி சார்ந்தவங்க வந்து செய்யலையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே அவருடைய மாநாட்டில் வந்து சேர்கள் உடைக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அந்த கூரை மேலே ஏறிக்கிட்டு மரத்து மேலே ஏறிக்கிட்டு அவங்க தாவிக்கிட்டு இருந்த விஷயம்லாம் வந்து நிறைய இடங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டே இருந்தது. அதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதை வந்து ரசிகர்கள் கேட்குற மனநிலையும் இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த இடத்துல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு தலைவராக விஜய் அவர்கள் சொல்லலை. அது சொன்னால் அது வந்து மீம் கண்டென்ட்டாக மாறிடும். அதாவது அவர் பேசிட்டு இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க மேலே கீழே ஏறிட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் செய்யாத தம்பி கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டா அதை வந்து மீம் கண்டென்ட்டாக மாற்றிடுவாங்க, சோசியல் மீடியாவில் நம்மளை வந்து தப்பாக பார்த்துருவாங்க அப்படிங்கிற மனநிலைக்குள்ளேயே போயிட்டாங்க. இந்த சோசியல் மீடியாவுக்குள்ள இருக்கிற ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற விஷயத்தை மட்டுமே நம்பி நம்பி அரசியல் செஞ்சுட்டு இருந்தது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி போயிருக்குது. இதை வந்து எப்படி கடந்து போகிறது அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு கரூர் மாவட்டத்தில், இந்த மாதிரி உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்துக்கு அப்புறமேட்டு விஜய் அவர்கள் தன்னுடைய ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு போய் மருத்துவமனையில் நின்று இருந்து அங்கே இருக்க மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாருன்னா அவர் மேலே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் மனப்பான்மையாச்சும் அவர் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதையும் அவர் செய்யாமல் அவர் பாட்டு கிளம்பி சென்னை போயிட்டாரு. ப்ரெஸ்ஸை கூட ஃபேஸ் பண்ணல. அங்கே போய் சென்னையில் போய் உட்காந்து ட்வீட் போடுறாரு. பிரதமர் ட்வீட் போட்டாச்சு, அதே மாதிரி முதலமைச்சர் ட்வீட் போட்டாச்சு, ரஜினிகாந்த் அவர்கள் ட்வீட் போட்டாச்சு, அதே மாதிரி எதிர்கட்சி சார்ந்தவங்கலாம் ட்வீட் போட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு தான் விஜய் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் போடக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே வராப்பில், அந்த மனநிலைக்குள்ளே வராப்பில். தன்னுடைய பரப்புரையில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா அந்த அசம்பாவிதத்துக்கு அந்த இடத்துல நின்று பொறுப்பேற்றுக்க முடியாத ஒரு தலைவனை மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். ப்ளஸ் ஒரு மிக முக்கியமான காரணமாக நிறைய பேர் வந்து இதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, ரோடு வந்து குறுகலாக இருந்துச்சு, அப்படி இப்படி நிறைய விஷயங்களை வந்து இங்கே காரணமாக, அதாவது இந்த சம்பவத்தை வந்து தாண்டி வந்து சில விஷயங்கள் பேசுறதுக்காக வந்து ரசிகர்கள் வந்து சில பேர் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல்ல தலைவன் சரியான நேரத்துக்கு வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது வரைக்கும் நடந்த இந்த 4 வாரங்கள்லையுமே எந்த இடங்கள்லையுமே சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக விஜய் அவர்கள் வரவே இல்லை. திருச்சியாக இருக்கட்டும், நாகையாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே சொன்ன நேரத்தில் ஆரம்பிக்கவே இல்லை. நேற்று வந்து நாமக்கல் மாவட்டத்தில் 8:45க்கு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பித்த நேரம் 1 மணிக்கு மேலே. கரூர் மாவட்டத்தில் வந்து 12 மணிக்கு, மத்தியானம் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்திருக்காங்க. ஸோ சனிக்கிழமை எல்லாருமே வந்து லீவு வீக்கெண்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வெளியே வர வேண்டிய நேரம், கூட்டம் மிக அதிகமாக இருக்கும். அதனால தான் மத்தியான நேரத்தில் வெளிச்சமான நேரத்தில் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் என்ன பர்மிஷன் கொடுத்து நீங்கள் என்ன ரெகுலேஷனுக்கு ஒத்துக்கிட்டு வந்தீங்களோ அந்த இடத்துல தான் உங்களுக்கு கூட்டம் கூடுறதுக்கு இடம் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே தான் க்ரௌடு கூடி இருக்குது. அதை ஒழுங்குபடுத்துகிற வேலை யார் கையில் இருக்குது? அதுவும் ஆல்ரெடி இவங்களும் சொல்லியிருக்காங்க. யார் உயர்நீதிமன்றமும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து உங்களை பார்க்கறதுக்கு கர்ப்பிணி பெண்களோ இல்லை குழந்தைங்களோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இந்த விஷயம் நடக்குதுன்னா இல்லை எங்கே போய் சொல்கிறது? குழந்தைங்க இறந்து போயிருக்குது, நான் இந்த குழந்தைகள் இறந்து போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கேட்கும்போது அது எப்படி நம்ம கடந்து போகிறது அப்படிங்கிறதே தெரியல.
ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதுக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் கள்ளக்குறிச்சியில் இறந்து போனதுக்கெல்லாம் நீங்கள் ஏன் வந்து கருத்து சொல்லல அப்படிங்கிற மாதிரி விஜய் அவருடைய ரசிகர்கள் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இறந்து போனவன் அவன் போய் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போய் செத்து கிடந்திருக்கான். அவங்கள போய் பார்த்ததே தப்பு முதல்ல. விஜய் அவர்களை அவர் போய் பார்த்தது தப்பு, அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சதே தப்பு முதல்ல. அதை நியாயப்படுத்துறது அதை விட மிக மிக மட்டமான விஷயம். அவன் போய் குடிச்சிட்டு செத்து போயிருக்கான். அவன் செத்தா என்ன, உயிரோடு இருந்தா என்ன? அவன் உயிரை பற்றி கவலையே கிடையாதுங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து தன்னுடைய தான் ரசிக்கிற திரையில பார்த்து ரசித்த ஒருத்தர் நேரில் பார்க்கணுங்கிற ஆர்வத்தோடு வந்தவங்க. அந்த ஆர்வத்தோடு வந்தவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. குழந்தைகள் வந்து நசுக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. அப்போது அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறது எவ்வளவு கீழ்த்தரமான மனநிலை அப்படின்னு வந்து போல புரிஞ்சுக்குங்க. ரஜினிகாந்த் அவர்கள் 2020 எலெக்ஷனில் வரல அப்படின்னு சொல்றது, அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருந்தார். கொரோனா சூழ்நிலையில ரெண்டாவது கட்டத்தை வந்து நகர்ந்திருக்கு கொரோனா சூழ்நிலை, இந்த நேரத்தில் வந்து பரவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அந்த நேரத்தில் நான் அரசியல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய சுயலாபத்துக்காக நான் வந்து மக்களை கூட்டி அவங்கள வந்து பலிகடா ஆக்க நான் விரும்பலை. இதனால 4 பேர் 4 விதமாக என்னை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. சொன்னாலும் பிரச்சனை கிடையாது, கோழைன்னு சொன்னாலும் அதை பற்றி நான் கவலைப்படல. ஆனால் என்னை நம்பி வர மக்களை பலிகடா ஆக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதை விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் உட்பட தமிழ்நாட்டை சேர்ந்த இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்கட்சியிலேருந்து எல்லாருமே அதை கிண்டல் தொனியில வந்து பேசிட்டு கிடந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி இப்போ அது நிஜமா இருக்குது. யோசிச்சு பாருங்க, இப்போ நல்ல சூழ்நிலை தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து சரியான பாதுகாப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத, இல்லை பாதுகாப்பு வசதிகளையும் ஒழுங்கு நடவடிக்கையும் சரியாக செய்ய முடியாதனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குது. ஆனால் கொரோனா டைம்ல இவ்வளோ பெரிய க்ரௌடு கூடியிருந்தால் அது எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சு ரஜினி சார் வந்து தன்னுடைய பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, தன்னை வந்து யார் என்ன வார்த்தைகள் சொன்னாலும் பரவாயில்ல, விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, அதையும் தாண்டி நான் என்னுடைய மக்களுக்காக தான் அரசியலுக்குள்ள வரேன், அவங்களுக்கே ஒரு பாதிப்பு ஏற்படுத்திட்டு நான் அரசியலுக்குள்ள ஏன் வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவர் வச்சிருந்தார். அது நியாயமாக தானே போயிருக்குது. இப்போ இவ்வளவு பர்ஃபெக்டான ஒரு இடத்துல அற்புதமாக செய்ய வேண்டிய விஷயத்த நீங்கள் வந்து நேரம் தவறுன விதத்தினால்தான் இவ்வளோ பெரிய மக்கள் கூடி அது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்துக்கான ஒரு காரணமாக மாறிப்போச்சு. ஏங்க 8:45 வரேன்னு சொல்லிட்டு யாராவது 2 மணிக்கு வருவாங்களா? மதியானம் 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு யாராவது 7 மணிக்கு வருவாங்களா? இது எப்படி நியாயப்படுத்துறது? அட்லீஸ்ட் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமேட்டு ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணணும். அதையும் பண்ணுறது கிடையாது. இல்லை ஒரு மேடையில் போய் பேச போகிறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வரும்போதும் சரி, எல்லா அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து போய் நிற்கிறாங்க. பத்திரிக்காரங்க ஏன் சார் வந்து நீங்கள் ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ண மாட்டேன்றீங்க, என்ன பெருசாக கேள்வி கேட்க போகிறீங்க, என்ன சார் பேச போகிறீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறதுல என்ன விஷயம் இருக்குது? ப்ரெஸ்ஸையே ஃபேஸ் பண்ணாமல் அரசியல் நின்று வந்து முதலமைச்சர் ஆயிட முடியுமா? இல்லை வந்து பேசிட முடியுமா? இல்லை வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிட முடியுமா? நீங்கள் எந்த மூலமாக போய் மக்களை போய் சென்றுடுவீங்க? மேடையில் பேசுகின்ற விஷயத்தை மட்டுமே ரீச் ஆக முடியுமா? நேற்று நாமக்கல் மாவட்டத்தில் காலையில் உட்காந்து அவர் காலையில் இல்லை மத்தியானம் உட்காந்து அவர் பேசிட்டு கிடந்தாப்புல. பேசுனதுல அத்தனை மிஸ்டேக்.
நாமக்கலுங்கிற நமக்கல்ன்றாப்புல, நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் வந்து மோகனூர், அதை மேகனூருன்றாப்புல, ஒடுக்கப்பட்டது ஏதோ ஒட்டப்பட்ட ஏதோ சம்திங் ஏதோ மாற்றி மாற்றி, அதாவது பார்த்து படிக்கிறாப்புல. பார்த்து படிக்கிறதுல அவ்வளோ மிஸ்டேக். ஒன்று, உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வரைக்கும் டைம் இருக்குது. திங்கள் முதல் வெள்ளி வரை உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வந்து டைம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வந்து உட்காந்து பேசலாம். உங்களை யாரும் தடுக்க போகிறது கிடையாது. ஏன் அந்த ப்ரிப்பரேஷன் இல்லை அப்படிங்கிறத இங்கே கேள்விக்குரிய. உங்களை நம்பி அவ்வளோ பெரிய க்ரௌடு கூடியிருக்குங்க. ஒரு 10,000 பேர் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா அந்த 10,000 பேருக்கு நம்ம என்ன விஷயத்த சொல்ல போகிறோம்? சும்மா வந்து 4 பேப்பரில் ஒரு 4 லைன் எழுதிட்டு வந்து அதை படித்தா மட்டுமே போதுமா? அதை ஒழுங்காக படிங்கன்னு தான் சொல்கிறேன். நம்ம அந்த ஒரு பக்கத்தை கூட மனப்பாடம் பண்ண முடியாதா? வசனம் பேசும்போது மட்டும் அத்தனை வசனங்கள் பேசிட்டு இருக்காங்க. நேற்று நாமக்கல்ல பேசின இடத்துல வந்து 10 சாரி 10 மிஸ்டேக். பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் தான். அந்த 15 நிமிஷத்துக்குள்ள 10 மிஸ்டேக். எப்படி வந்து மக்கள் வந்து அட்ராக்ட் ஆவாங்க? ரசிகர்கள் உங்களை பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லி வந்து கத்திட்டு கதறிட்டு போயிடுவாங்க. ஆனால் சாமானிய மக்கள்கிட்ட எப்படி போய் ரீச் ஆகணும்? நீங்கள் ஒரு மாற்று சக்தியாக உள்ளே வந்திருக்கீங்க. ஏன் 50 வயசுக்குள்ளே ஒருத்தர் அரசியல், 50 வயசு ஒரு அரசியல் வராரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. மக்கள் அதை வந்து பாசிட்டிவான இடமா தான் பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்குதா? அதுக்கான புரிதல் இருக்குதா? இது இல்லை. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனையை வந்து உள்ளாக்கியிருக்கு. இப்போ யாரை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்க தான் வந்து மருத்துவமனையில் போய் நிற்கிறாங்க. மருத்துவமனையில் விஜய் அவர்கள் நின்றுக்கணும். ஃப்ளைட் டிக்கெட் கேன்சல் போயிட்டு அங்கே நின்றுக்கணும். நின்றுருந்தாருன்னா அவர் மேலே மதிப்பு வந்து இன்னும் கூடியிருக்கும். ஆனால் இப்போ எதை வச்சு அவர் வந்து அவருடைய ரசிகர்கள் இதை வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிறது தெரியல. அவருடைய அரசியல் இது மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக வந்து நிற்கும். இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. இந்த 40 பேருடைய உயிருக்காக நஷ்ட ஈடு கொடுத்தாலோ இதை வச்சு வந்து மற்ற கட்சிகள் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மருத்துவமனையில் உட்காந்து அழுதுட்டு கிடக்காங்க, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. எல்லாரும் அரசியல் செய்வாங்க. நீங்கள் அரசியல் செஞ்சீங்களா? நீங்கள் செய்ய வேண்டிய நியாயமான அரசியலை நீங்கள் செய்யலை. அவங்க அநியாயமான அரசியல் பண்ணுறாங்க. உங்க இந்த சூழ்நிலையை வந்து பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய தப்புகளை மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்க அரசியல் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சூழ்நிலைக்கான காரணம், அந்த சூழ்நிலையை வந்து உருவானதுக்கு உண்டான ரீசன் என்ன? உங்களுடைய பரப்புரை தான் ரீசனாக வந்து நிற்கிது. அடுத்த பரப்புரைக்காக எத்தனை நிபந்தனைகள் போட போகிறாங்க? அதை தாண்டி எப்படி நீங்கள் அரசியலில் போய் மக்களை போய் சென்றடைய போகிறீங்க? இது ஒரே ஒரு மிஸ்டேக்னால தான் மிகப்பெரிய ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. என்னென்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம லேட்டாக வந்தோம்னா மக்களுடைய க்ரௌடு கூடிரும். அந்த கூடினதுக்கு அப்புறமேட்டு க்ரௌடு அதிகமாக இருந்தால் தான் நம்மக்கிட்ட வந்து மரியாதை இருக்கும். நம்ம பேசுகிற பேச்சை வச்சு ரீச் பண்ணுறதை விட நம்மளுடைய க்ரௌடை காட்டி தான் மக்களை வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை தான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. எவ்வளோ பேர் கூடுறாங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த அவ்வளோ பேர் கூடினாலும் அந்த கூடுற இடத்துல நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். விஜய் அவர்கள் க்ரௌடை காட்டி ஜெயிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவர் அரசியல் பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அவருக்கு இப்போ கொடுத்துருக்குது. அவர் பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த நாளில் பேசுகிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளோ நேரம் பேசுகிறோம், எவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட மனசுக்கு நெருங்கி பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் கூட ஆடியோ லான்ச்சில் பேசுகிற மாதிரி பேசிட்டு கிடந்தாருன்னா இந்த மாதிரி சூழ்நிலை தான் உருவாகும். இன்னும் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. இதை எப்படி கடந்து போகிறது அப்படிங்கிறது எனக்கு புரியல. உங்களுடைய கருத்துக்களை நான் வந்து தாராளமாக கமெண்ட் எழுதுங்கன்னு சொல்லிடுறேன். மற்றபடி உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய சிந்தனைக்கே நான் மற்ற விஷயங்கள்லாம் விட்டுறேன். நன்றி.